படம் நல்லா இருக்குண்ணா. ரொம்ப நாள் கழிச்சு அஜித்தை ஸ்க்ரீனில் பார்க்குறது ரொம்ப நல்லா இருக்கு.
அவரோட ஆக்டிங்லாம் எப்படி? ஆக்டிங்.
ஆக்டிங் நல்லா இருக்கு. ஒரு ஃபீல் குட்டான மூவி. ரொம்ப ஹைப் கொடுத்ததுக்கு ஒருத்தன்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப பில்டப் கொடுக்கல, ரொம்ப இதாக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு அஜித் ஸ்க்ரீனில் பார்க்குறது ரொம்ப நல்லா இருக்கு. அனிருத் பிஜிஎம் நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு.
அந்த கார் சீக்வன்ஸ்லாம் எப்படி?
புரியல.
கார் சீன்ஸ்லாம் அந்த
அதான் நல்லா இருக்கு. அது எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அந்தந்த இடத்துல நல்லா இருக்கு. கேமரா ஓம் பிரகாஷ் நல்லா சூப்பராக பண்ணிட்டாரு. நல்லா சூப்பராக வேற லெவல், வேற லெவலில்.
அனிருத் பிஜிஎம்லாம் எப்படி?
எப்பயும் போலே அவர் மாஸ் பண்ணிட்டார். அவர் பக்கா பண்ணிட்டாரு. எனக்கு நினச்ச மாதிரியே இருந்துச்சு. அனிருத் பிஜிஎம் கோசரம் தான் நான் மெயினாக வந்தது. ரொம்ப நாள் கழிச்சு தலை பார்க்க அதுக்கோசரம் நான் வந்தேன். ரொம்ப நாள் த்ரிஷா அஜித் கெமிஸ்ட்ரி ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த படத்துக்கு.
ஸ்டோரி வைஸ் நல்லா கதையை மூவ் பண்ண
கதை அதான் நான் சொல்ல, சிம்பிள் கதை தான். ஒரு நாள் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ரொம்ப டீட்டெயிலாக கொண்டு போயிருக்காங்க. நல்லா இருக்கு.
கிளைமேக்ஸ் எந்த மாதிரி கொண்டு வந்து முடிச்சிருக்காங்க?
சிம்பிளாக இருக்குங்க. அதான் சொல்ல, ஒரு ஃபீல் குட்டான ஒரு மூவி. ஃபேமிலி, ஒரு ஃபேமிலி மேன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சண்டை காட்சி இல்லாமல் அந்த இது இல்லாமல் நல்லா ஃபீல் குட் மூவியாக நல்லா முடிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு.
படமா.